இன்றைய சுவாரஸ்யமான 10 முக்கிய செய்திகள் தமிழில். 1. அரிய ரிங் ஆஃப் ஃபயர் சூரிய கிரகணம். இன்று அரிய வளைய வடிவ சூரிய கிரகணம் நிகழ்கிறது. இது முக்கியமாக அண்டார்டிகா பகுதியில் தென்படும். சந்திரன் சூரியனை முழுமையாக மறைக்காமல் வளையம் போல தோன்றுவது இதன் சிறப்பு. 2. நவால்னி மரணம் குறித்து ரஷ்யா விளக்கம். ரஷ்யா அரசு எதிர்க்கட்சி தலைவர் அலெக்சி நவல்னி மரணம் குறித்து ஐரோப்பா கூறிய குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளது. இது சர்வதேச அரசியல் பதற்றத்தை அதிகரிக்கிறது. இந்தியா பிரான்ஸ் முக்கிய கூட்டம். இந்தியா மற்றும் பிரான்ஸ் நாடுகள் இணைந்து தொழில்நுட்ப மற்றும் பாதுகாப்பு கூட்டத்தை நடத்தின. இதனால் மும்பை நகரத்தில் போக்குவரத்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. இருநாடுகளின் உறவு வலுப்படும் என எதிர்பார்ப்பு. 4. CBSE தேர்வு போலி தகவல் எச்சரிக்கை. CBSE 12ஆம் வகுப்பு தேர்வுகள் தொடங்கியுள்ளன. கேள்வித்தாள் லீக் போலியான தகவல்களை நம்ப வேண்டாம் என்று மாணவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. 5. ரஷீத் கான் T20 cricket சாதனை. ரஷீத் கான் T20 போட்டிகளில் 700 விக்கெட் எடுத்த சாதனை படைத்துள்ளார். இது கிரிக்கெட் உலகில் மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. அவர் ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர். 6. அதிவேக ரயில் திட்டம். இந்தியா மணிக்கு 280 கி.மீ வேகத்தில் செல்லக்கூடிய புதிய ரயில்களை உருவாக்க திட்டமிட்டுள்ளது. இது பயண நேரத்தை குறைத்து போக்குவரத்து மேம்பாட்டுக்கு உதவும். 7. சர்வதேச கடற்படை நிகழ்ச்சி. விசாகாபட்னம் நகரத்தில் உலக நாடுகளின் கடற்படை கப்பல்கள் பங்கேற்கும் நிகழ்ச்சி நடக்கிறது. இந்தியாவின் கடற்படை வலிமையை உலகுக்கு காட்டும் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. 8. சூடான் ட்ரோன் தாக்குதல். சூடான் நாட்டில் சந்தை பகுதியில் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டதில் பலர் உயிரிழந்தனர். அந்த நாட்டில் நடக்கும் உள்நாட்டு மோதல்கள் மீண்டும் கவனம் ஈர்த்துள்ளன. 9. ரியோ கார்னிவல் கொண்டாட்டம். ரியோ டே ஜெனியரோ நகரத்தில் உலகப் புகழ்பெற்ற கார்னிவல் விழா தொடங்கியுள்ளது. இது பிரேசில் நாட்டின் மிகப்பெரிய கலாச்சார விழாவாகும். 10. அரிய கோள்கள் ஒரே வரிசையில். இந்த மாத இறுதியில் 6 கோள்கள் ஒரே வரிசையில் தெரியும் விண்வெளி நிகழ்வு நடைபெற உள்ளது. விண்வெளி ஆர்வலர்களுக்கு இது அரிய காட்சி.